ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்காரம். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னோட வீடியோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் கைஸ். நேற்று வந்து வீடியோ போட முடியல. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா மொபைலில் ரீசார்ஜ் இல்லை. ரீசார்ஜ் முடிஞ்சிச்சு, அதனால தான் வீடியோ போட முடியல. இன்றைக்குமே ரீசார்ஜ் என்கிட்ட இல்லை. அவங்க மொபைல்லேருந்து ஹாட்ஸ்பாட் கனெக்ட் பண்ணி தான் நான் அன்றைக்கி வந்து வீடியோ போட போகிறேன். நேற்று வந்து அவங்க வேலைக்கு போயிட்டாங்க. அவங்க ஃபோன் வந்து அவங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்களா, அதனால தான் நேற்று என்னால் வீடியோ போட முடியல. நேற்று வந்து கிறிஸ்மஸ் வேறு. எல்லாருக்கும் நான் விஷ் பண்ண ரொம்ப ஆசையாக இருந்தேன். அவங்க வரத்துக்குமே ரொம்ப நைட் ஆகிடுச்சு. எல்லாருக்குமே இப்போ தான் நான் விஷ் பண்ணுறேன். எல்லாருக்குமே ஹாப்பி கிறிஸ்மஸ். எல்லாமே என்ஜாய் பண்ணி முடிஞ்சிருப்பீங்க. எனக்கு வந்து கிறிஸ்மஸும் ரொம்ப பிடிக்கும். நான் சின்ன ஏஜில் கூட சர்ச்சுக்கெலாம் போவேன். சர்ச்சுக்கெலாம் போயிட்டு நல்லா இருக்குமே. பிரியாணிலாம் போடுவாங்க, சாக்லேட்லாம் தருவாங்க. ரொம்ப பிடிக்கும். எல்லா கோவிலுக்குமே நான் போவேன். நேற்று அந்த ரீசனுக்காக தான் வீடியோ போட முடியல. வீட்டில் கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்ன வேலைன்னு சொல்லிட்டு உங்களுக்கு லாஸ்ட் நான் சொல்கிறேன். இன்றைக்கி என்ன கமெண்ட்டில் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, ஏன் ஜெயா வீடியோ போடல அப்படின்னு சொல்லி இன்ஸ்டாகிராமில் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அந்த ரீசனால தான் என்னால் வீடியோ போட முடியல. அதுக்கப்புறம் சொல்லியிருந்தீங்க, உங்கள் வீட்டுக்காரர் நல்லா சாப்பிட சொல்லு ஜெயா, ஒரு மாதிரி ஒல்லி பூச்சி மாதிரி இருக்காது, நல்லது இல்லை உடம்புக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அவருக்கு என்னன்னே தெரியல, ரொம்ப ஒரு மாதிரி ஒல்லி எவ்வளோ ஒரு மாதிரி சாப்பிடவே மாட்றாரு. வேலைக்கு போகிற அந்த டைமில் வந்து தூங்குறாரு, கரெக்டாக சாப்பிட மாட்றாரு. அதுக்கப்புறம் நானுமே ஒரு சத்தான பொருளாக கொடுத்து கொஞ்சம் குண்டாக்கணுமே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாப்பாவோட பிறந்தநாள் வந்து எப்போன்னு கேட்டிருந்தீங்க. பாப்பாவுக்கு வந்து பிறந்தநாள் வந்து பிப்ரவரி 17ஆம் தேதி தான் பிறந்த நாள் பாப்பாவுக்கு. நம்ம தமிழ்நாட்டில் தான் செலிப்ரேஷன் பண்ண போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்தாங்க. நான் தான் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு எடுத்து உங்களுக்கு கொடுக்குறது ரொம்ப லேட் ஆகிடுச்சு. என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாவுக்கு வந்து பால்வாடியில் என்ன கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் உங்கள் ஸ்கூலு, உங்கள் ஊரில் இருக்கிற பள்ளிக்கூடம், அதுக்கப்புறம் உங்கள் ஊரில் இருக்கிற கோவில்லாம் காட்டுங்க ஜெயா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. பாப்பாவுக்கு வந்து பால்வாடியில் என்ன சாப்பாடு கொடுப்பாங்க, எப்போ எந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக கேட்டே இருந்தீங்க. இப்போ அதனால தான் நம்ம பால்வாடி போகிறோமே. பாப்பாவுக்கு வந்து பால்வாடியில் வந்து இது வந்து இப்போ தான் சாப்பிட்டு வந்தோம், பேசிக்கிட்டு இறக்கிது பேசிட்டு வரக்குள்ளேயே என்ன கொடுப்பான்னு பார்த்தீங்கன்னா, மாதம் ஃபஸ்ட்லேயே வந்து சத்து மாவும் அதுக்கப்புறம் ரவையும் தருவாங்க பேக்கெட்டு. ஏன்னா பாப்பா இப்போ சாப்பிட ஆரம்பிச்சிட்டாள். அதுக்காண்டி மாதம் லாஸ்ட்டு வந்து 23லேருந்து லாஸ்ட்டுக்குள்ளே முட்டை தருவாங்க. ஒரு ஆளுக்கு 12 முட்டை அப்படின்னு சொல்லி கணக்கு பண்ணி தருவாங்க. இது வந்து எப்போலேருந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பாப்பா வயிற்றுக்குள்ளே இருக்கக்குள்ளே 6 மாதத்துலேருந்து பாப்பாவுக்கு 3 வயசு வரைக்கும் ஸ்டார்ட் கொடுப்பாங்க. ஓ, ரொம்ப இறக்குது உங்களுக்கு. நான் அன்றைக்கி ஸ்கூல்லாம் லீவ் விட்டாங்க. அங்கன்வாடி மட்டும் தான் ஓப்பன் பண்ணியிருக்கோம். அங்கன்வாடி காமிக்கிறேன், போகலாம். பாப்பா கல்லை குளிக்க வச்சுட்டு நானுமே குளிச்சுட்டேன். ம் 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 ம்.
பார்த்தீங்களா, கொஞ்சம் கொஞ்சம் பேச ஆரம்பிக்கிறேன் இப்போலாம். சரி போகலாம், பேசிக்கிட்டே போனால் எனக்கு ரொம்ப இறைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நம்ம பள்ளிக்கூடத்து பக்கம், சாரி, நம்ம வந்து பால்வாடி பக்கத்தில் வந்துட்டோம். இது வந்து கோவில். இந்த கோவிலை பற்றி நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து நான் வரக்குள்ளே வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். கோவில் அது எப்படி கட்டினாங்க அதெல்லாம் உங்களுக்கு நான் வரக்குள்ளே சொல்கிறேன். இது வந்து பக்கத்து வீட்டு பொண்ணு, அவங்களுக்கு தம்பி பாப்பா இருக்குல்ல, தம்பி இருக்கான். அவங்க அம்மா கூட வந்திருந்தாலே பாப்பா என்னை பார்த்தோன்னே திரும்பி நானும் உன் கூட வரேன் சித்தி, எனக்கு 2 முட்டை கொடு சித்தி அப்படின்னு சொல்லியிருந்தா. நானுமே சரி வா பாப்பா சொல்லி கூப்பிட்டு போகிறோம். இங்கே பார்த்தீங்களா, இது வந்து தண்ணி பைப்பு. பைப்பு போட்டு எப்படி 2 வருஷம் போல் ஆக போகுது. ஆனால் தண்ணி வந்த பாடு இல்லை. பைப்பு போடலைன்னு சொன்னாங்கன்னா காலையில் 1 மணி நேரம், சாயங்காலம் 1 மணி நேரம் தண்ணி விடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் போட்டு ஒரு 2 வருஷம் போல் ஆகும்போது இன்னுமே தண்ணி வந்த பாடு இல்லை. நம்ம அடி பைப்பில் தான் இனிமேல் நம்ம தண்ணி எடுத்துகிட்டு இருக்கோமே. நம்ம கிராமத்தெல்லாம் தெரு பைப்பு வரும்ல, அந்த மாதிரி பைப்பு தான். நான் வந்த பாடு இல்லை. தண்ணி எப்போ விடுவாங்கன்னு தெரியல, பார்க்கலாம் வெயிட் பண்ணி. இப்போ வந்து நம்ம பால்வாடிக்குள்ளே தான் நம்ம போக போகிறோம். பார்த்தீங்களா, இன்றைக்கி பால்வாடி ஸ்கூல் எல்லாமே லீவ் விட்டாங்க. எக்ஸாம் முடிஞ்சு 10 நாள் லீவ் விட்ருக்காங்க. இவங்க தான் அங்கன்வாடி டீச்சர், பால்வாடி டீச்சர் இவங்க தான். பால்வாடி டீச்சர் இவங்க தான் என்கிட்ட பேசிட்டு இருந்தாங்க. இது வந்து பக்கத்தில் உட்காந்துருக்காங்கல்ல, அவங்க வந்து சமையல் செஞ்சு கொடுக்குறவங்க. இன்றைக்கி வந்து அவங்க வந்து ஓப்பன் பண்ணியிருந்தாங்களே. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் எல்லாமே லீவ், அதுக்கப்புறம் முட்டைலாம் எடுத்து கொடுத்துருல. எங்கே இருந்தாலும் இப்போ வந்த அன்றைக்கி ஸ்டாக் வச்சுருக்க மாட்டாங்க. என்றைக்கு வந்துச்சு நைட்டு வந்தாலுமே சரி காலைல வச்சு கொடுத்துருவாங்களே. அதுக்கப்புறம் கூப்பிட்டு முட்டை கொடுத்தாங்க. பாப்பா உட்கார வச்சுட்டு இருந்தான், தூக்கிட்டு வந்துட்டா வெளியே. நான் கூடு, நான் பாப்பா நான் தூக்கிறேன், இல்லை நான் தான் தூக்குவேன் அப்படின்னு சொல்லி இது பண்ணிக்கிட்டு இருந்தாலே. இப்போ எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் கேட்டீங்க உங்கள் ஸ்கூல் பள்ளிக்கூடம் காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதான் எங்கள் ஊர் பள்ளிக்கூடம் 5வது வரைக்கும் தான் இருக்குது. சரி வாங்க உள்ளே போகலாம். ஆனால் இன்றைக்கின்னு பார்த்து லீவா பள்ளிக்கூடம் வர, எக்ஸாம் முடிஞ்சு 10 நாள் லீவ் விட்ருக்காங்க. இதுக்கப்புறம் அவங்க ஸ்கூலுக்கும் இங்கே இருக்கிற பசங்க 5வது வரைக்கும் தான் பள்ளிக்கூடம் இருக்குது. ஆனால் இங்கே அதிகமாக ஸ்கூல் பிள்ளைங்க வரவே மாட்டாங்களே. எல்லாம் நிறைய பேர் ஹாஸ்டலில் தான் படிக்கிறாங்களே தங்கி. இது சும்மா சின்ன சின்ன குழந்தைங்க தான் அந்த ஸ்கூல். இது வந்து சமையல் பண்ணுற சாப்பாடு சமைக்கிற இடம். இங்கே வந்து கை க்ளீன் பண்ணுற இடம். சாப்பிட்டு முடிச்சுட்டு இங்கே கை க்ளீன் பண்ணிப்பாங்க. தண்ணிலாம் அதெல்லாம் வரும். 1வதுலேருந்து 5வது வரைக்கும் இருக்குது பள்ளிக்கூடம். அஞ்சு பேர் இருக்காங்க டீச்சரு சார் எல்லாமே. ஆனால் வந்து இங்கே பசங்க வர்றது கம்மி தான். ஒரு 10 பேர், ஒரு 20 பேர், 20 பேர் கூட இல்லை, 10 15 தான். அதுக்கு மேலே தாண்டாது. ஏன்னா அது ஸ்கூல் பள்ளிக்கூடம் தானே, அதனால் யாரும் வரமாட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லாமே பூட்டி வச்சுட்டாங்க. சரி உங்ககிட்ட காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பள்ளிக்கூடத்தை வந்து நான் உள்ளே வந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கோம். இதே ஸ்கூல் டைம் வந்தால் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும், பிள்ளைங்க எல்லாமே ஸ்கூலில் இருந்திருப்பாங்க. ஆனால் அந்த டைம் இன்னும் அப்படி பண்ண முடியல.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சைடு வந்துட்டோம் பார்த்தீங்களா. அந்த சைடு ஒரு ஸ்கூல் இருக்குது. இந்த சைடில் ஒரு 2 3 2 ஸ்கூலு. அதுக்கப்புறம் இந்த சைடில் 2 ஸ்கூல் இருக்குது. இப்போ எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே சுற்றி காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ஒடியாவில் எழுதிருக்கு. எனக்குமே ஒடியா படிக்க தெரியாது, தமிழாக தான் நமக்கு தெரியும். அதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா பாத்ரூம்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா 3 பாத்ரூம் இருக்கும் இந்த சைடு. பாத்ரூம்காண்டி தண்ணி அந்த எல்லாமே பண்ணி வச்சுருக்காங்க. பின்னாடி சைடு டேங்க் இருக்குது. அடி பைப்லேருந்து மோட்டர் போட்டு எடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. பாத்ரூம்காண்டி இந்த அடி பைப்பு, அந்த வந்து குடிக்கிறதுக்காண்டி அந்த அடி பைப்பு. இது பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட்லாம் க்ளோஸ் பண்ணவே இல்லை, அப்படியே விட்டுட்டாங்க பார்த்தீங்களா. இது ஊர் வில்லேஜ்குள்ளே இருக்கிற ஸ்கூல் 5வது வரைக்கும் தான். ஊஞ்சல்லாம் பாருங்கள் எப்படி டேமேஜ் ஆகி போய் கிடக்குது. நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வீடியோ போட்டிருப்பேன். என்னோடய பழைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே பார்த்துருப்பீங்க ஸ்கூலை. இது வந்து நான் ஸ்கூலுக்காண்டி வீடியோ எடுக்கல, ஊரை சுற்றி பார்க்க போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதில் பாருங்கள் அந்த ஸ்கூல் பிள்ளைங்கெல்லாம் விளாண்டது, சாப்பிட எல்லாமே அதில் இருக்கும். இது எல்லாமே ஒடியாவில் தான் எழுதி வச்சுருக்காங்க. நமக்கு ஒன்றும் ஒடியா அவ்வளோ படிக்க தெரியாதுல்ல. இது வந்து மேப் வந்து எப்படி வரைஞ்சிருக்காங்க பார்த்தீங்களா. உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி மேப்பு எல்லாமே பூட்டு போட்டு போட்டு வச்சுருக்காங்க ஸ்கூலில் யாரும் இது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இது வந்து கடிகாரம் அதுவுமே வரைஞ்சி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த சைடில் மரம், ஸ்கேலு, அதுக்கப்புறம் பூவெல்லாம் போட்டு நல்லா வரைஞ்சி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வெளில வந்துட்டோம். இந்த பாட்டிமா வந்து அங்கே ஊருக்குள்ளே இருக்கிறவங்க என்னை கேட்டாங்க, உங்கள் அம்மா வீட்டுக்கு நீ எப்போ போகிற அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் சொன்னேன், பொங்கலுக்கு எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு நான் சொன்னேன். மந்த்லேருந்து ஒன் டைம் கூட போகவே இல்லைன்னா, இல்லை அப்பா இறந்தப்போ போயிருந்தேன், அதுக்கப்புறம் இன்னும் போகலை, பாப்பா பிறந்ததுக்கப்புறம் போயிட்டு வருவியா அங்கேயே இருந்துருவியா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இல்லை நான் போயிட்டு வந்துடுவேன், வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்ன போது, அவ்வளோ நல்லா இருக்காமல் அவ்வளோ நல்லா இருக்காத, சீக்கிரமாகவே வந்துரு அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க அந்த பாட்டிமா. நானும் ஓகே சீக்கிரமாக வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி நல்ல பாட்டிமா நல்லா பார்த்து சிரித்து பேசிக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அவங்க பேர பிள்ளைங்க, சின்ன பேரன் ஒருத்தன் இருக்கிறான். இது வந்து குண்டா போகிறான் பார்த்தா, இது அவங்க சொந்த பேரன். இது வந்து பக்கத்து வீட்டு அவங்க ஃப்ரெண்டு மாதிரி. சைக்கிள், அந்த தம்பி சைக்கிளை வச்சு ஓட்டிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டாவது பேரனுக்கு வந்து முட்டை தருவாங்கள்ல, அதுக்காண்டி அவங்க வந்து முட்டை வாங்க வந்திருந்தாங்க. முட்டை வாங்கிட்டு இப்போ அவங்களுமே வீட்டுக்கு போகிறாங்க, நானுமே வீட்டுக்கு போகிறேன். ஏன்னா லீவ் விட்டாங்களா, யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாம் பேரண்ட்ஸ் தான், அவங்க அப்பா அவங்க அம்மா அந்த மாதிரி தான் முட்டை வாங்க வந்திருந்தாங்க. நான் உங்கள்கிட்ட முன்னாடியே சொல்லியிருப்பேன்ல, 6 மாதத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. பாப்பா வயிற்றுலக்குள்ளே 6 மாதத்துலேருந்து பாப்பாவுக்கு 3 வயசு வர வரைக்கும் அந்த மாதிரி எனக்கு நான் ஆமாம் 6 மாதத்துலேருந்து பாப்பாவுக்கு நான் 6 மாதம் வயிற்றுல பாப்பா இருக்கும்ல, 6 மாதம் பாப்பா பிறந்து கரெக்டாக 12 மாதம் நமக்கு என்னென்ன தருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பொரி பாக்கெட் ஒன்று, அந்த கடலை பாக்கெட் ஒன்று, கடலை மிட்டாய் பாக்கெட் ஒன்று, பேரிச்சம்பழம் ஒன்று, சத்து மாவு இது தருவாங்க. பாப்பாவுக்கு 6 மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் சத்து மாவு ஒரு பாக்கெட்டு, அதுக்கப்புறம் வந்து ரவை ஒரு பாக்கெட்டு, முட்டை 12 முட்டை தருவாங்களே. இவ்வளோ தான் பால்வாடியில் கொடுக்குற பொருள். நான் உங்களுக்கு முன்னாடி காமிச்சிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மாதமாக இருக்கல ஒரு இது ட்ரிப் ஒரு டப்பா தருவாங்களே, மதர் ஹார்லிக்ஸ், ஒடிசா இருக்க மதர் ஹார்லிக்ஸு அந்த ஒரு டப்பா தருவாங்க.
அதுக்கப்புறம் திரும்பி நான் பால்வாடிக்குள்ளே போய் வீடியோ எடுத்தேன். பால்வாடி தான் பூட்டிட்டு இருந்துச்சு. வெளியே மட்டும் சரி உங்கள்கிட்ட காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே மட்டும் கொஞ்சம் சுற்றி வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன். இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு தான் நம்ம போக போகிறோம். சரி வாங்க நம்ம வீட்டுக்கு போகலாம். வீட்டுக்கு போகிற வழியில நான் கோவிலை பற்றி நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் வாங்க. இந்த கோவில் வந்து இது வந்து கவர்மெண்ட் கொடுத்த கோவில் தான். ஃபஸ்ட்டு இங்கே முன்னாடி ஒரு கோவில் இருந்துச்சு, அது ரொம்ப சின்னதாக இருந்துச்சு. அந்த கோவில் எடுத்து தனியாக ஒரு வேறு இடத்துக்கு மாற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் இந்த கோவில் இங்கே கட்ட ஆரம்பிச்சிருக்காங்களே. நம்ம ஊரில் கோவில் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் ஒடிசாவில் சாரி நம்ம ஊரில் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். ஒடிசாவில் வந்து எல்லா கோவிலுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குமே. நம்ம ஊர் கோவில் மாதிரி இருக்காது ஒரு கோவிலுமே. இது வந்து கோவில் இப்போ தான் பாதி கட்டி முடிச்சிட்டாங்க. இன்னும் பாதி கட்டணும் பார்த்தீங்களா, எப்படி கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் வேலை இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்கன்னு வேலை அதிகமாக முடியல கோவிலுக்கு வேலை. இது கட்டி முடிச்சதுக்கப்புறம் உங்கள்கிட்ட காமிக்கிறோம். கோவில் வந்து ஊருக்குள்ளே நிறையா இருக்குது. தண்ணிக்குள்ளார ஒரு கோவில் இருக்குது, சிவன் கோவில். அங்கே வந்து பாம்புலாம் நிறையா இருக்கும். தண்ணிக்குள்ளார இருக்குது அந்த சிவன், தெரியாது. அது வந்து பார்த்திங்கன்னா சிவராத்திரி டைமில் தான் அந்த வெளியே பண்ணுவாங்க அந்த கோவில். அவங்கள்ட்ட கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிக்கிறேன். அது நம்ம வீட்டில் ஒரு சிவன் கோவில் இருக்குது. அதுக்கப்புறம் காட்டுக்குள்ளே நிறையா கோவில் இருக்குது. காட்டுக்குள்ளே என்னால் போக முடியாதுல்ல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வீட்டுக்கு தான் போகிறோம். இந்த வீட்டுக்கு போகிற வழி நல்லாயிருக்கும். ஒரே எப்படி சொல்கிறதுனா வீடு ஊர் வந்து அது பெரிய ஊராக இருக்குமே. ஆனால் வீடு வந்து முன்னாடி கொஞ்சம் ஊர், பின்னாடி கொஞ்சம் வீடு, அப்படி தான் இருக்கும். வீட்டுக்கு போகலாம் வாங்க. இப்போ நான் வீட்டுக்கு வந்து முடிச்சிட்டேன். இப்போ தான் வந்தோம். வந்துமே நான் சாப்பிட்டுட்டேன். பாப்பா முட்டை வாங்கிட்டு வந்ததில் முட்டை கொஞ்சம் வாங்கி கொஞ்சமாக பொரிச்சு நாங்கள் சாப்பிட்டோம். பாப்பாவுக்கு விவச்சு கொடுக்கலாம் முட்டை. ஆனால் மாமியார் சொன்னாங்க பாப்பாவுக்கு இந்த முட்டை கொடுக்க நம்ம வீட்டில் கோழி நிறையா இருக்குல்ல, பாப்பாவுக்கு நாட்டுக்கோழி முட்டை வாரத்துக்கு ஒரு 3 நாளாவது 4 நாளாவது முட்டை அவிச்சு நான் கொடுத்துருவேன். பாப்பா சாப்பிட்றா. இப்போ என்ன பண்ணுறேன் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு முடிச்சிட்டோம் நாங்கள் 3 பேருமே. காலை சாப்பாடு நான் வந்து தான் சாப்பிட்டேன். கரெக்டாக ஒரு 12 மணி போல் இருக்கும். அப்போ தான் நான் வந்து சாப்பிட்டேனே. இப்போ பார்த்தீங்கன்னா இது எதுக்கு பண்ணுறோம் அப்படின்னு சொல்ல, மாடுக்காண்டி நம்மளுக்கு வைக்கோல் வேணும். முன்னாடி இருந்தது எல்லாமே மிஷினில் கட் பண்ணிட்டோம், கொஞ்சம் கையில் கட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பணமும் நம்மக்கிட்ட முடிஞ்சிச்சு. இது வந்து மாடுக்காண்டி வைக்கோல் வேணுமே. நம்ம வீட்டில் மாடு 2 மாடு இருக்குல்ல, அவங்களுக்கு வைக்கோல் வேணும்னு சொல்லிட்டு இது மாதிரி பண்ணுறாங்க. இந்த மாதிரி பண்ணால் நெல் எல்லாமே கீழே போயிடும். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து அவங்களுக்கு உதறி உதறி நம்ம விடணும். வீட்டுக்காரர் பண்ணிகிட்ருக்காங்களா, அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உதறி உதறி விடணும். இன்னும் இவ்வளோ தூரம் இருக்குது. அது முடிஞ்ச உடனே 3 நாள் 4 நாள் ஆகும் சார் நம்ம கரெக்டாக இது பண்ணுறதுக்கு. மிஷின் நெல் அரைக்கிற மிஷின் தான் இதை செட் பண்ணிகிட்டு இருந்தார். இப்போ அவுத்துட்டாரு. அதுக்கப்புறம் தான் அவங்க இதெல்லாம் ஒரு எப்படியும் ஒரு 3-4 நாள் ஆகும். மாமியார் பாவம் ரொம்ப கை கால்லாம் இது சொன்னால் அரிக்க ஆரம்பிச்சிடும். எனக்கு இதை பற்றி எனக்கு அதிகமாக தெரியாது. மாமியார் இதை எடுத்து விட்டுருப்பாங்க. நானும் கொஞ்சம் கொஞ்சமாக கூட போய்ட்டு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருப்பேன். பாப்பாவுமே தூங்கிட்டா. அதுக்கப்புறம் நான் பாப்பாவை தூங்க வச்சுட்டு ஒரு வேளை நானும் போய் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். அந்த ட்ரெஸ்ஸு எதுவுமே நான் துவைக்கவே இல்லை. அதுக்கப்புறம் தான் நான் போய் ட்ரெஸ்ஸே துவைக்கணும். எனக்கு காலைல கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்குது. இது எந்திரிச்சிலேருந்து வேலை அதிகமாக நம்மக்கிட்ட இருக்குது. அதனால தான் பார்த்தீங்களா என்னோடய வீட்டுக்காரர் தான் இன்றைக்கி வேலைக்குமே அவங்க போகல. நேற்று போயிருந்தாங்க, இன்றைக்கி போகலை. அவங்க வந்து மிஷினில் வச்சு பண்ணிகிட்ருக்காங்க பார்த்தீங்களா. ஆனால் இது வந்து ரொம்ப ஒரு கை வலிக்கும். இந்த சைடு இந்த சைடு கையை ஆட்டி ஆட்டி பண்ணுறாங்களா, அந்த சைடு ரொம்ப கை வலிக்குமே. அதுக்கப்புறம் வீட்டுக்கு ஒரு பெரியப்பா வீட்டில் ஒரு ஃபங்க்ஷனுக்கு நம்ம வீட்டை எல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் டைம் தான் அந்த ஃபங்க்ஷன் பண்ணுவாங்க. நம்ம ஈவினிங் டைம் தான் நம்ம வீட்டுக்கு போகணும். நம்ம ஈவினிங் டைம் தான் நம்ம வீட்டுக்கு போகணும். மாமியாருக்கு அப்பயே சொன்னாங்க, இடுப்புலாம் ரொம்ப வலிக்குது அப்படின்னாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே பார்த்துருப்பீங்க. நான் போயிட்டு வந்துட்டேன். வந்து இப்போ பார்த்துருப்பீங்க வீடியோவை. இது பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம் நெல். அது இப்போ பார்த்தீங்களா மூஞ்சியெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு காலையிலே குளிச்சுட்டு அதான் அங்கே நம்ம போயிருந்தோமே பால்வாடிக்கு போயிட்டு வந்து அதுக்கப்புறம் இந்த வேலை பண்ண நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஏன்னா மாமியாரை மட்டும் தனியாக பண்ண முடியாது, 3 பேர் வேணும். ஒன்று ஒன்றா தனித்தனியாக எடுத்து எடுத்து போகிறதுக்கு 3 பேர் இருந்தால் தான் அது கரெக்டாக இருக்கும். இப்போ தான் மிஷின் கொஞ்சம் ஆஃப் பண்ணிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். டைம் வர ஆகிடுச்சு, அவங்க சாப்பிடுவாங்க, அவங்களுக்கு நான் சாப்பாடு கொடுக்கணும். பாப்பாவுக்கு வந்து முட்டை மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. மாதம் முன்னாடியே வந்து எப்படி சொல்கிறதுனா முன்னாடி சத்து மாவெல்லாம் கொடுத்துருவாங்க, மாதம் மட்டும் கொஞ்சம் லாஸ்ட்டில் முட்டை தருவாங்களே. இந்த கை ரொம்ப வலிக்குது எனக்கு இன்றைக்கி ஃபுல்லாக. அந்த தூக்கி தூக்கி எடுத்து போட்டு வச்சு ரொம்ப ஒரு மாதிரி கை வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதை மாற்றி மாற்றி பிடிச்சி நான் பேசிட்டு இருக்கிறேன். அதுக்கப்புறம் கோவில்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த கோவிலை பற்றி நான் உங்கள்கிட்ட நான் சொல்லியிருப்பேன். கோவில் வந்து முன்னாடி அங்கே இருந்துச்சு, அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு அது கவர்மெண்ட் கொடுக்குற கோவில். கோவில் வந்து கட்டிகிட்டு இருக்காங்க. இன்னொரு கோவில் வந்து அங்கே ஊருக்குள்ளார இருக்குது, ரொம்ப காடு, ரொம்ப உள்ளார இருக்கும். அந்த சைடு நிறையா எப்படி சொன்னால் தண்ணிக்குள்ளார இருக்கும், நிறையா பாம்புலாம் இருக்கும். அதனால் அங்கே என்னால் போக முடியல. அதுக்கப்புறம் இருக்கிற இன்னொரு கோவில் பார்த்திங்கன்னா காட்டுக்குள்ளே ஒரு 2-3 கோவில் இருக்குது. காட்டுக்குள்ளேயே அந்த டைமில் போக முடியாது, ஏன்னா பாப்பா எங்கே பால் குடிக்கிறாள், அதனால் அந்த காட்டுக்குள்ளே அந்த நான் போக முடியாது. பாப்பா கொஞ்சம் பெருசாக ஆகுது, நான் உங்களுக்கு கண்டிப்பாக நான் வீடியோ எடுத்து போடுறேன். நான் அவங்கள விட்டால் நான் வீடியோ எடுத்து சொல்லி நான் உங்களுக்கு நான் பேசி போடுறேன். அதுக்கப்புறம் அந்த வேலை நடந்துகிட்டு இருக்குது. இதுக்கப்புறம் நம்ம ரொம்ப க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு இன்றைக்கி வந்து நான் சொன்னிருந்தேன்ல எங்களோட மூத்தார் குழந்தை பிறந்திருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஃபங்க்ஷனுக்கு வர ஈவினிங் டைம் போதும். அது நாளைக்கு உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் பார்க்கலாம்.